வணக்கம் மக்களே, welcome to Kippa Kitchen. நான் உங்கள் ஷெஃப் ஆர்கே. எப்போவுமே வீட்டிலேயே நாம் பார்த்து பார்த்து செய்கிற ஒரு டிஷ்ஷு சாட்டிஃபைடாக இருக்கும். அந்த வகையில் ஃபாஸ்ட் ஃபுட் போகாமல் நம்ம வீட்டிலேயே ஒரு சூப்பரான ஃப்ரை நூடுல்ஸ் Ajinomoto எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்காம வீட்லேயே எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முட்டைகோஸு, வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, குடைமிளகா இதெல்லாம் வந்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுங்க. இது எவ்வளோ எவ்வளோ போடணுன்றதை நாங்கள் போக போக பாருங்கள், வீடியோ நான் சொல்கிறேன். நான் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் கடாய் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஏங்கன்னா என்கிட்ட வந்து சைனீஸ் கடாய் இருக்குது, அதனால் இதில் வந்து நான் குக் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வீட்டில் அது இருந்தாலும் சரி, இல்லை பேனில் நீங்கள் செய்யலாம். ஆனால் சைனீஸ் கடாய் வந்து எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கீழே ஊற்றிடணும். தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வாங்க வந்து நம்ம ஃப்ரை நூடுல்ஸ் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து ஒரு 150 கிராம் வந்து நம்ம போட்டுட்டு, இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு தேவையான ஒரு நூடுல்ஸு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு 150 கிராம் வந்து நம்ம ஆனியன் போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து ஒரு 40-50% அந்த லெவலுக்கு. ஏன்னா சைனீஸுடைய டிஷ்ஷு வரைக்கும் நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா உடனடியாக ஃபாஸ்ட்டாக போட்டு கொடுக்கறதுனால தான் அது ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற மாதிரி அந்த பேர் வச்சு அதில் செய்கிறாங்க. அதனால் ஒரு 50-60% நம்ம குக் ஆனாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆன உடனே அதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோஸு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடைமிளகாவை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வந்து டீஸ்பூனு ஜிங்கர் கார்லிக் பேஸ்ட்டை, அதாவது இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். சேம் ரேஷியோவில் போட்டு அது 2 டீஸ்பூன் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி திரும்ப வந்து நல்லா கொஞ்சம் நம்ம வந்து கலக்கி விடலாம், மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது ரெட் சில்லி பவுடர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் பெப்பரும் சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு விழுதுறதுனால நம்ம கரெக்டாக இருக்கும். தேவைன்னா நம்ம காரம் ஃபைனலாக கூட போட்டுக்கலாம். இதில் சால்ட்டு சேர்த்துட்டு இப்போது அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போது நம்ம ஆல்ரெடியே வந்து சுடுதண்ணி நல்லா காய்ச்சி அதில் வந்து நம்மளுடைய நூடுல்ஸை எடுத்து போட்டு அது நல்லா குக்கான உடனே, அதாவது ஒரு 60-70% குக்கான போதும். அது எடுத்து நம்ம நார்மல் வாட்டரை நல்லா ஜில் தண்ணியில் வந்து நமக்கு வந்து கூலிங் ஆக்கி அதை நல்லா பிரித்து விட்டு நம்ம எடுத்து ஆற வச்சுட்டோம். இப்போ நம்ம அதை வந்து 3 பேருக்கு தேவையான அளவு போட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸு சேர்த்துருங்க.
ஷெஷ்வான் சாஸு 1 Tbsp. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இதனுடைய அது காரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லி ஷெஷ்வான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 Tbsp pepper powder போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா இது வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த நேரம் தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது போல் நல்லா மிக்ஸ் ஆன உடனே இது வந்து சுகர் வந்து 1 Tbsp, tomato sauce வந்து 1 Tbsp. இப்போ நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சம் சால்ட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திரும்ப வந்து நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வந்து திரும்ப நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதாவது ரொம்ப வந்து அதை சின்ன சின்னதாக ஆயிடக்கூடாது, பொடியாகாமல் கரெக்டாக வந்து பதத்தில் இது பண்ணிவிட்டு நம்ம இப்போ சர்வ் பண்ணலாம். இப்போ நம்மளோட நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கே போக தேவையில்ல, ஒரு சூப்பரான நூடுல்ஸு நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு இது போல் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நன்றி மக்களே. இது போல் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இது போல் ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணலாம். Thank you.